இந்த தடவை கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு ஒரு பையில் பிஸ்கட்டு, டிஷ்ஷு, தண்ணி பாட்டில். அதனால் டாஸ்மாக்கில் போய் க்யூவில் நின்னா பாருங்க, அவன் அவனுக்கு ரொம்ப வசதியாக போச்சு, டிஷ்ஷு கொடுத்துருவாங்கப்பான்னு. ஆனால் டிஷ் எல்லாம் எங்கே வைக்கிறான்? எல்லாம் போனால் காலி சேரில் வச்சுட்டு போயிடும். சேரில் யாருமே இல்லை, காலி சேரில் குப்பை வண்டியில் கொண்டாந்து டிஷ்ஷை வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்க. இதுதான் உதயநிதி பேசும்போது சொன்னார், கட்டுப்பாடான கூட்டம் எங்கள் கூட்டம்னு. அதுதான் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள்னு சொல்கிற கதையும் இதுதான். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, பொய்யா சொல்லலை. திமுகவில் இருக்கும் இளைஞர்கள் அணியில் இருக்கிறவர்களிடம் விசாரித்து விட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் விஜய்க்கு போடுவாங்கிறான். ஏன் அப்படி சொல்கிறான்? நாங்கள் அதையும் கேட்டோம், ஏன் விஜய்க்கு போடுவாங்கிறீங்க, ஏன்? எங்கள் அப்பா கையெழுத்து வாங்கிட்டார் சார், மாவட்ட செயலர் எங்கள் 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 அப்பா உறுப்பினர் சார், மாவட்ட செயலாளர் எங்கள் அப்பாட்ட இப்போ ஃபார்மு கொடுத்து போட்டார். நான் போடாத மாட்டேன்னு அவர் சொல்ல, நீ ஓட்டு போட வேணாண்டா, ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுறா, என்னை போட்டு உயிரை வாங்குறாரு மாவட்ட செயலாளர். இதுதான் நடந்திருக்கு. இதுக்கு ஒரு கூட்டம், ஒரு இதில் ஒரு இளைஞர்ன்ட்டு அவர் இதில் கட்டு இராணுவம் மாதிரி ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க, கட்டுப்பாடான கூட்டம், இதெல்லாம் சொல்லிட்டார். டாஸ்மாக் போனதையும் அவருக்கு தெரியும், பேசும்போது அப்படி தானே பேசணும். அதனால் டிஷ்ஷை குடித்து டிஷ்ஷை கொடுத்து சைடு டிஷ்ஷை கொடுத்து மீட்டிங்கை செலவு கம்மியாக முடிச்சுட்டாங்க. அதுக்கடுத்தது உதயநிதி எப்போவுமே இந்த எடப்பாடியை விட மாட்டார், மற்ற யாரையுமே திட்டம் பண்ண. அவருக்கு என்ன எடப்பாடி மேலே வந்து எந்த அவ்வளோ கோபம்னு தெரியல. காலில் காலை பிடிச்சாரு, காலை உண்ணாரு அப்படின்னு எல்லாத்துலேயும் பேசுவார். இதுலேயும் எடப்பாடி பிடிச்சிக்கிட்டார். முரட்டு அடிமைங்கிறார் எடப்பாடி. யாரோட முறை? பாஜகவின் முரட்டு அடிமைங்கிறார்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள்னு. ஆனா முரட்டு அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்தியாவிலே இப்ப மிகப்பெரிய முரட்டு அடிமை.
எடப்பாடி பதில் சொல்லணுமே, அவர் பதில் சொல்ல மாட்டார், அவருக்கு பதில் சொல்ல தெரியாது, நம்ம தான் சொல்லணும். அவருக்கு பாஜகவின் முரட்டு அடிமை எடப்பாடி, அதிமுகன்னு கூட சொல்லல, எடப்பாடிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உதயநிதிக்கு மனசாட்சி இருக்குல்ல, உங்கள் கையை எடுத்து இடது பக்கம் இதில் வச்சு கையை வச்சுக்கோங்க, நான் சொல்கிறதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லுங்கள். பாஜகவின் முரட்டு அடிமை யார் அப்படிங்கிறத நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். மேடம், உங்களுக்கு தெரிஞ்சு முரட்டு அடிமையில் தமிழ்நாட்டிலே பெரிய முரட்டு அடிமை யாருன்னு கேட்போம். கதை கதையாக சொல்லுவாங்க.
நீங்கள் உங்கள் அப்பா அந்த அம்மாவிட்ட காலில் விழுந்து கேட்ட கதைகள், நீங்கள் கெஞ்சி கேட்ட கதைகள், உங்கள் கட்சிக்காரன்லாம் க்யூவில் போய் நின்றுக்கிட்டு அப்ளிகேஷன் மேடம், அப்ளிகேஷன் மேடம், என்னை காப்பாற்றுங்க, எது பண்ணாதீங்க, வரிசையாக அவங்களும் ஒரு சிலர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் உங்கள் கட்சிக்காரவங்க போகிறான் நன்றி அம்மா, உங்கள் கட்சிக்காரவங்களை அனுப்பியிருக்கான், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நன்றி அம்மா, நன்றி அம்மா. உங்கள் அப்பா வேணும் பெரிய மெசேஜ் வச்சுருக்காங்க. அந்த மெசேஜ் வேணுன்னா நான் கேட்டு வாங்கி தரேன், இல்லைன்னா அந்த அம்மாவையே வெளியிட சொல்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க வெளியிடட்டும். முரட்டு அடிமை யார்? அவங்கள வச்சு பாஜகவை வெளியில் திட்டிட்டு அவங்க காலில் விழுந்து காரியம் சாதிப்பது யார்? எடப்பாடியா நீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியட்டும். அவ்வளோ மெசேஜ் வச்சுருக்காங்க அந்த அம்மா. பார்லிமெண்ட்லேயே பேசுகிறாங்களே, எனக்கு அவ்வளோ மெசேஜ் வருது நன்றி அம்மான்னு, கொஞ்ச நேரத்தில் என்னை திட்டுறாங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. மெசேஜ் வேணுன்னாலும் நாங்கள் சொல்கிறோம், மேடம் அதை கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வெளியிடுறோம் கேட்டால் கொடுப்பாங்க. அப்போ உங்கள் வண்டவாளம் வந்துடும்ல. அதனால் சும்மா பேசாதீங்க. நீங்களும் அடிமை. அவங்க கூட்டணிக்காகத்தான் போய் பேசுனாங்க. ஆனால் அவங்க அவர் அடிமை மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அமித்ஷாவை இவர் தான் முதல்வருங்கிறார், காலில் ஒன்று விழுகாமே சொல்கிறாரு. நீங்கள் தானே காலில் விழுகிறீங்க, உண்மையான அடிமைகள் நீங்கள் தானே அப்படிங்கிறத இவருக்கு இப்போ உதயநிதி stalin சிறு பிள்ளை, ஐம்பது வயசு, அவர் சிறு பிள்ளைன்னு தான் சொல்லுவார். அரசியலுக்கு நீங்கள் தத்து தத்துக்குட்டி. அதனால் நீங்கள் வந்து சும்மா ம மைக்கு கிடச்சிருச்சுன்னு பேசாதீங்க உதயநிதி stalin. நீங்கள் பேசின இளைஞர்களுக்கு நூ ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் கை தட்டுவான், தலையாட்டுவான். தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவங்க அப்படிங்கிறத உதயநிதிக்கு பதிலாக சொல்ல விரும்புவோம். அடுத்தது stalin பேசுகிறார். ரெண்டு விஷயம் பேசியிருக்கார். ரெண்டுக்கும் என்ன உண்மைன்னு உங்களுக்கு சொல்லணும். உங்களுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் எல்லா விழிப்புணர்வு ஏற்படுத்துவது ஏற்படுத்துவது தான் அரசியல் ஆடுகளத்தின் லட்சியம். நான் விழிப்புணர்வு இதான்ப்பா உண்மை, இதுக்காக ஆதாரம்னு பேசுவோம். அது யாருக்கும் ஆதரவோ எதிர்ப்போ இல்லை. விஜய் சாரை சப்போர்ட் பண்ணுறீங்களா சொன்னால் உண்மையை சொல்லுவோம்ல. இன்னும் விஜய்க்காக உண்மையெல்லாம் பேசக்கூடாதுங்கிறீங்களா? என்ன எனக்கு லாபம் விஜய்க்கு பேசு பேசுறதுல? நாட்டு நிலைமை அப்படி இருக்குப்பா. நாட்டு நிலைமை அப்படி இருக்கிறத சொல்லித்தானே ஆகணும். என்ன இப்படி சொல்லாதீங்க என்னங்கன்னா என்ன அர்த்தம்? ஆதரவே இல்லை விஜய்க்கு, ஓட்டே விழான்னு சொல்ல சொல்கிறீங்களா? அதெல்லாம் நடக்காதீங்க. யாருக்கும் நாங்கள் வந்து இதாக இருக்க மாட்டோம். என்ன விஜய்க்கு நான் ஆதரவு கொடுக்குறதுன்னா நீ யாரும் உங்கள் கட்சியில் போய் சேர்ந்துருக்கணுமே, கூப்பிட்டாங்களே, முடியாதுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் பேசவும் கூடாதுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. நாங்கள் தனி இயக்கம், இது நேதாஜி மக்கள் கட்சி. எதாக இருந்தாலும் நேருக்கு நேர் சொல்லுவோம். அது சில பேருக்கு ஆதரவாக போகும், சில பேருக்கு எதிர்ப்பாக போகும்னா நீங்கள் கோவிச்சுக்காதீங்க. நாங்கள் ஒன்றும் பாஜக சேனல் இல்லை, admk channel இல்லை, இது திமுக சேனல் இல்லை, எந்த க கட்சிகளின் சேனல் இல்லை. இது தனித்துவமான ஒரு சேனல்.
எந்த எங்களுடைய கொள்கை பிடிச்சி எங்களுடைய இது பிடிக்கிறவங்க மட்டும் இதில் சப்ஸ்கிரைபர் ஆவாங்க. என்ன நம்ம கட்சிக்கு வரலன்னா வராதிங்க. நான் தான் சொல்கிறேன், இதை வச்சு பிஸ்னஸ் நடத்துகிறேன், தொழில் பண்ணலை நான். இது எனக்கு தொழில் அல்ல, எனக்கு தொழில் வேறு இருக்குது. என் தொழிலில் நான் சம்பாதிக்கிறதே இல்லை, செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு இது வியாபாரம் அல்ல. அதனால் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம், இப்போ stalin ஐ பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டை முனிசிபாலிட்டி மாதிரி ஆக்குறதுக்கு இவங்க முயற்சி செய்கிறாங்க. யார்? பாஜக.
மாநிலங்களை முனிசிபாலிட்டி போல மாத்திரன்னு துடியா துடிக்கிறாங்க. மாநில கட்சிகளை இருக்கக்கூடாதுன்னு பாஜக செயல்படுது. ஆனா அவங்களால தொட முடியாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
இப்போ தமிழ்நாட்டை முனிசிபாலிட்டி ஆக பார்க்குறாங்களாம் பாஜக. உண்மையா அது stalin பேசுனது? யோசிக்கணும்ல, சிந்திக்கணும்ல. நீங்கள் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கருணாநிதி முதலமைச்சர் மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு இது பண்ணார், மிகப்பெரிய இதெல்லாம் பண்ணினார். அப்போ இந்திரா காந்தி கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, அந்த அம்மா பொது பட்டியலுக்கு மாற்றினாங்க, மூச்சு விடலை. அன்னைக்கே நீங்கள் முனிசிபாலிட்டி ஆக்கிட்டீங்க தமிழ்நாட்டை. இன்னைக்கு கல்வி வந்து மாநில பட்டியலில் பழைய மாதிரி இருந்திருந்தால் நீட்டெல்லாம் உடனே இவங்களே ரத்து பண்ணலாம். தனக்கு இருந்த அதிகாரத்தை மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி என்று முழங்கியவர் அன்று இந்திரா காந்தி. மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு மாற்றிய போது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ தமிழ்நாட்டை முனிசிபாலிட்டி ஆக்குனது எப்போ? எழுபத்தாறில். அதை அப்படி முனிசிபாலிட்டி ஆக்கும்போது அமைதி காத்தவர் யார்? உங்களது தந்தை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது உண்மைதான், முனிசிபாலிட்டி ஆக்குறாங்கன்னு. அது அந்த இந்திரா காந்தியே ஆரம்ப பாஜக இல்லை, இந்திரா காந்தி காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு துணை போனவர்கள் நீங்கள். அதுக்கடுத்தது எப்போ முனிசிபாலிட்டி ஆச்சு தெரியுமா? நீங்கள் காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தீங்களே, கூட்டணி ஆட்சி அமைச்சிங்களே, அப்போது ஒரு முனிசிபாலிட்டி ஆக்குன இது ஆரம்பிச்சிருச்சு. ஜிஎஸ்டி கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா இதுவும் பண்ணவங்க நீங்கள். ஜிஎஸ்டியில் எப்படி முன்னாடி மாநில அரசாங்கம் தனியாக வரி விதிப்பாங்க, மத்திய அரசாங்கம் தனியாக விதிப்பாங்க. State sales tax, central sales டேக்ஸுன்னு உண்டு. மாநில அரசாங்கத்துக்கு வரி விதிக்கும் உரிமை இருந்தது. நீங்கள் தான் காங்கிரஸ் ஆட்சி கூட்டணி ஆட்சி இருக்கும்போது ஜிஎஸ்டியை கொண்டு வரணும்னு பண்ணீங்க. இன்றைக்கி என்னாச்சு? எல்லா இதையும் வரி விதிக்கும் உரிமை மத்திய அரசாங்கத்துக்கு போயிடுச்சு. நமக்கு பிச்சை போடுறாங்க. எதிர்த்தீங்களா? கொண்டு வந்ததே நீங்கள் தானே. அப்போ என்னாச்சு? முனிசிபாலிட்டி ஆக்குனது யார்? இன்னைக்கு அவங்க வந்து ஜிஎஸ்டியை போட்டு போட்டு வாங்கிக்கப்பா அவன் பங்கு அப்படிங்கிறாங்க. மேடம் ரெண்டாயிரம் கோடி வரல, மூவாயிரம் கோடி வரல, பாக்கி அப்படின்னு பாக்கியை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பிடிஆர் கத்துனாரு, அப்படியே அங்கே மீட்டிங்கு போய் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் போயிட்டா வருமானம் அதிகம் வருதே. அவங்க இஷ்டத்துக்கு ஜிஎஸ்டி போடுறாங்கல்ல.
செல்ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணால் ஜிஎஸ்டி, வண்டியை சர்வீஸ் பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டி, இன்சூரன்ஸ் கட்டினீங்கன்னா ஜிஎஸ்டி. பார்த்தாங்க திமுகங்கிறவங்க ரொம்ப நல்ல வசதியாக இருக்கப்பா, அது நிறைய வருமானம் வருது. அவங்க சரி கொடுக்குறது கொடுங்கன்னு பிச்சை வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போ முனிசிபாலிட்டி ஆக்குனது யார்? நீங்கள். அப்போ இதை பற்றி நீங்கள் பேசலாமா? ம். அடுத்தது stalin மிக மோசமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறார். மருது சகோதரர்களை பற்றி பேசியிருக்கார். மருது சகோதரர்கள் யார்? மருது சகோதரர்கள் சுதந்திர சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருந்த தம் இதில் டைமில் தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரனை எதிர்த்து தூக்கில் தொங்கினவங்க. வெள்ளைக்காரர்கள் நெருக்கமாக இருந்தார்கள் மருது சகோதரர்கள்ட்ட. வெள்ளைக்காரன் பார்த்தாங்க. ஏன்னா இந்த வர்மக்கலைன்னு இருக்குது. இந்த வர்மக்கலையெல்லாம் இந்த வெள்ளைக்காரன் பிரபு வந்தோடனே வர்மக்கலை உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்கிறீங்களே, அது எனக்கு செஞ்சு காமிங்கன்னொடனே சின்ன மருது வர்மக்கலையில் அடிக்கிறது, இந்த வேலை வீசுறது, இதெல்லாம் சொ பண்ணி காமிச்சோடனே அவன் என்ன கேட்டான், எனக்கும் சொல்லிக் கொடுன்னா. சின்ன மருது இருங்க இருங்கன்னு ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நெருக்கமாயிட்டான். சின்ன மருதுக்கு மிகப்பெரிய நெருக்கமானான் வெள்ளைக்காரன். ஆனால் அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போடுறாங்க. அப்போ அவருடைய தம்பி ஊமத்துரை கதவை தட்டுகிறார். சின்ன மருது பெரிய மருது அரண்மனையில் என்னன்னு கேட்குறாங்க. என் என்ன அண்ணனை தூக்கில் போட்டாங்க, இப்போ என்னையும் தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னை காப்பாற்றுங்களேன்னு கேட்குறாங்க. அப்போது பெரிய மருது சொல்லுகிறார், இல்லை இல்லை, வெள்ளைக்காரன் நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கான், அவனை பழிச்சுக்கிட்டு இவங்களை காப்பாற்றணுமா அப்படின்னு கேட்கும்போது சின்ன மருது சொல்கிறார், வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரன், இவன் நம்ம தமிழ்நாட்டுக்காரன், அதனால் இவனை காப்பாற்றுவது நமது கடமை. அங்கே ஜாதியெல்லாம் பார்க்காதீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, வீரபாண்டி வந்து தெலுங்கு, அன்னைக்கு இருந்தது ஜாதி மதமெல்லாம் இந்தியாவில் பார்க்கல, சுதந்திர போராட்ட வீரர்களாக தான் பார்த்தாங்க. அப்போ என்ன பண்ணார் சின்ன மருது, அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போம்னு ஊமத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்தார். வெள்ளைக்காரர்களின் பகை வந்தது, வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போரிட்டார்கள். அவங்களை கொண்டு போய் இதில் சிவகங்கைக்கு பக்கத்தில் தூக்கில் தொங்க தூக்கு போட்டான் வெள்ளைக்காரன். இரண்டு கைகளையும் கட்டி ஊர்வலமாக கைதியாக அழைத்து சென்று சின்ன மருதுவையும் பெரிய மருதுவையும் தூக்கில் தொங்க விட்டான். இவங்களெல்லாம் ஜாதி மதம்லாம் பார்க்காதீங்க, இந்தியாவுக்காக உழைச்சவங்கப்பா, சுதந்திரத்துக்காக உழைச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் மதமே கிடையாது, ஜாதி கிடையாது. சின்ன மருது பெரிய மருதுக்கும் ஜாதி மதம் கிடையாது. எல்லா ஜாதிக்காரனும் எல்லா மதத்துக்காரனும் கையெடுத்து கும்பிடுங்க. எவ்வளோ பெரிய வீரர்கள். இவர் வஉசியை பார்த்தா ஜாதியை சொல்கிறாங்க, அதெல்லாம் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம்ப்பா. ஜாதியை பற்றி பேசுகிறவன் இருக்காது. நீ ஒருத்தர் செய்த தியாகத்தை பாரு. முத்துராமலிங்க தேவர் ஜாதி பார்க்குறான். அப்போ அது அப்படிப்பட்ட மனுஷனே இல்லை. இவர்களெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்கப்பா. எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க.
இவர் ஐயர் செய்தவர் சேர்ந்தவர் தான், இவர் வாஞ்சிநாதன் ஐயர் தான். உடனே அவர் வந்து ஐயர்னு பேசிடுவீங்களா? வாங்கின இவரை வெள்ளைக்கார பிரபு சுட்டுட்டு தூக்கில் தொங்குனானே அவன், அவன் என்ன ஜாதியால் வச்சு வெறுக்கணுமா? ஜாதியை பற்றி பேசி ஜாதி உணர்வோடு பேசுகிறவெல்லாம் ஓடிருங்க சேனலை விட்டு, இருக்காத, நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. அவர்கள் தியாகத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய தியாகம் செய்தவர்கள் இந்த சின்ன மருது பெரிய மருது எவ்வளோ கொச்சப்படுத்தி stalin யார் நம்ம கே கே எஸ்எஸ்ஆரும் தங்கம் தென்னரசும் சின்ன மருது பெரிய மருது போன்றவங்களாம்.
இந்த விருதுநகர் மண்ணில் மருது சகோதரர்களை போல இணைஞ்சு பணியாற்றி கழக கோட்டையை கட்டி காக்கக்கூடிய K K S S R Ramachandran அவர்களுக்கும் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக்கிறேன்.
எவ்வளவு பெரிய கே கே எஸ்எஸ்ஆருக்கு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் வழக்கு இருக்குது. தங்கம் தென்னரசு மேலே லஞ்ச ஊழல் வழக்கு இருக்குது. லஞ்சம் ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்ட இரண்டு மந்திரிகளை சின்ன மருது பெரிய மருதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு முதலமைச்சர் இதை விட நாட்டுக்கு என்ன கேவலம். முதலமைச்சர் stalin மன்னிப்பு கேட்கணும் இந்த நாட்டு முன்னாடி. மிகப்பெரிய வீரர்களை லஞ்சம் வாங்கும் மந்திரிகளுடன் ஒப்பிட்டதற்காக stalin அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் மனசாட்சி இருந்தால் அப்படிங்கிறத அடுத்த கட்ட கருத்தாக இந்த மீட்டிங்கில் போய் பேசியிருக்காரு. இந்த மாதிரி இதான் பேசுகிறதா. சரி, நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது வாடகை கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க தான், அவங்க ஒன்றும் காதில் போட்டுக்க மாட்டாங்க. இருந்தாலும் பொது மேடையில் இப்படி பேசியதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்தை மாநாடை பற்றி. அடுத்தது இந்த மீட்டிங்கில் கனிமொழி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இளைஞர்களை பார்த்து யாரோட பா யாரோட இருந்தால் பாதுகாப்பு என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆளுங்க பூரா யாரோடு இருந்தால் பாதுகாப்பு என்பது உங்களுக்கு தெரியும்னா அவங்க கட்சிக்காரன் பூரா கள்ளச்சாராயம் காய்ச்சினான், பாலியல் பலாத்காரம் பண்ணுறான், கட்ச கட்ட பஞ்சாயத்து பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிறான். அதை சொல்கிறாங்க அவங்க. யாருடன் இருந்தால் பாது இதெல்லாம் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், உங்களை அரெஸ்ட் பண்ண விட மாட்டோம், பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுத்தாலும் நாங்கள் அரெஸ்ட் பண்ண விட மாட்டோம், கொலை பண்ணால் கூட கண்டுக்க மாட்டோம். அப்போ யார்கிட்ட இந்த ஆட்சி இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு என்பது உங்களுக்கு தெரியுங்கிறார். ஆனால் இந்த அம்மாவை இருக்கிறதுனால மோடிக்கே பாதுகாப்பு இல்லைன்னு நேற்று மோடியை வராதிங்கப்பா, பொம்பளைங்க பொம்பளை எம்பிங்க உங்களை முற்றுகையிட போகிறாங்கன்ட்டாங்க. இந்த அம்மா இருக்கிறதுனால இப்போ எம்பியாக இருக்கிறதுனால மோடிக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது ஆனால் இப்படி பாது அங்கே வந்து முற்றுகையிட போகிற மாதிரி நடிப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமித்ஷாட்ட போய் தூத்துக்குடிக்கு ஒரு வீக் கேண்டிடேட்டை போடுன்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ இவங்க கட்சியை கைப்பற்ற அண்டர் கிரவுண்டு வேலை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உதயநிதியை கவுக்கிறதுக்கு stalin உக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. அதனால தான் அமித்ஷா பிறந்த நாள் வாழ்த்து இவருக்கு மட்டும் சொல்லுவார். இவங்களுக்கு வந்து நல்ல வீக் கேண்டிடேட். ஏன்னா அவருக்கு இது இவங்க க dmk கழட்டி விட்டு இவங்க தலைவராவதற்கு நிறைய விஷயங்கள் அண்டர் கிரவுண்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அமித்ஷா உபயோகிச்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோதான் விஷயம். stalin உக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. உதயசூரியன் சின்னம் நிரந்தரமாக எங்களுடைய இதுங்கிறாங்க. கட்சியே நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. கனிமொழி நிறைய வேலை பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பாவம், நீங்கள் போய் லட்சம்கிட்ட கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உதயநிதி அவர் பாவம் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது செக்ரட்டேரியட்டுக்கு வந்து இந்த மாதிரி மீட்டிங் வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை கவுத்துறதுக்கு பெரிய வேலை நடக்குது, புரிஞ்சுக்கங்க. அதனால் கனிமொழி பாதுகாப்பை பற்றி பேசாதீங்க. உங்களால் stalin உக்கும் பாதுகாப்பு இல்லை, உதயநிதி stalin உக்கும் பாதுகாப்பு இல்லை, தி.மு.க கட்சிக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.